பிரான்சில் பல வருடங்களின் பின்னர் கடுமையான பனிப்பொழிவு பெய்துள்ள நிலையில் மற்றுமொரு புயல் தாக்கும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் 30 மாவட்டங்கள் பனிப்பொழிவு காரணமாக ஏற்கனவே செம்மஞ்சள் எச்சரிக்கையின் கீழ் உள்ள நிலையில் இன்று முதல் நாட்டின் வடமேற்கு பகுதியில் கோரெட்டி புயல் தாக்கும் என வானிலை ஆய்வு நிலையம் அறிவித்துள்ளது. இந்த பனிப்புயல் இன்று மாலை பிரிட்டானியை நெருங்கி வெள்ளிக்கிழமை அதிகாலைக்குள் ஆங்கில கால்வாய் வழியாக வடக்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையை வானிலை ஆய்வாளர்கள் வானிலை குண்டு அல்லது வெடிக்கும் புயல் என்று அழைக்கின்றனர். வளிமண்டலத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மிக வேகமாக தீவிரமடைந்து புயலாக மாறுவதால் இதற்கு இந்த பெயர் சூட்டப்பட்டுள்ளது. கடற்கரை பகுதிகளில் மணிக்கு 120 முதல் 140 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்பதால் இது மரங்கள் மற்றும் மின் இணைப்புகளுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடலோர பகுதிகளில் வசிப்பவர்கள் மற்றும் கடல்சார் பயணிகளை ஆங்கில கால்வாய் வழியாக கடல்சார் மாகாணம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடல் சீற்றத்துடன் காணப்படும் என்பதால் அலைகளின் சீற்றம் அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு பயணத்திற்கு முன்பும் வானிலை மாற்றங்களை சரிபார்க்கவும் அவசரகால தொடர்புகளை சிக்னல் வசதியுடன் வைத்திருக்கவும் அறிவுறுத்தப்படுகிறது. பிரான்சை தவிர பிரித்தானியாவின் தெற்கு பகுதியிலும் இந்த புயல் பாதிப்பை ஏற்படுத்தும் என கணிக்கப்பட்டுள்ளது. அட்லாண்டிக் பெருங்கடலில் இருந்து வரும் மிதமான காற்று தற்போது பிரான்சை வாட்டி வரும் கடுமையான குளிரை விரட்டியடிக்கும். இதனால் இன்று மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் உறைந்திருக்கும் பனிக்கட்டிகள் உருகத் தொடங்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக சில பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படவும் வாய்ப்பு உள்ளது.